அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பர்காத்துஹு. நாம் இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு நோன்பின் சட்டங்கள். கண்ணியமும் மகத்துவமும் மிக்க எல்லாம் வல்ல அல்லாஹு தன் திருமறையில் உங்களில் நோயாளியாகவோ பயணத்திலோ இருப்பவர் வேறு நாட்களில் கணக்கிட்டு கொள்ளலாம். அதற்கு சக்தி உள்ளவர்கள் ஓர் ஏழைக்கு உணவளிப்பது பரிகாரமாகும். நன்மைகளை மேலதிகமாக செய்வோருக்கு அது நல்லது. நீங்கள் அறிந்தால் நோன்பு நோற்பதே சிறந்தது. அத்தியாயம் 2 வசனம் 184 அல்லாஹு கூறுகிறான். நோன்பு என்பது இஸ்லாமிய மாளிகையை தாங்கி நிற்கும் தூண்களில் ஒன்றாகும். இஸ்லாமிய அடிப்படைகளில் ஒன்றாக விளங்கும் நோன்பை முஸ்லிம் சமுதாயம் சரியான முறையில் விளங்கி பேணிக் கொள்வது Islam த்தை நிலைநாட்டுவதும் ஈமானை பலப்படுத்தி கொள்ளவும் உதவும் அருட்கொடையாகும். மகத்தான இரட்சகன் அல்லாஹ் ரமலான் என்ற பர்க்கத் மிக்க மாதத்தை நோன்பிற்காகவே படைத்துள்ளான். நோன்போடு ஏனைய வணக்கங்களும் ஏனைய வணக்கங்களோடு நோன்பும் இரண்டர கலந்து இறையருளை பல்கி பெருகிடச் செய்யும் அற்புதமான மாதமே ரமலான். இதில் நோன்பை நியத் செய்வதிலிருந்து நோன்பை பூர்த்தி செய்யும் வரை திருமறை குர்ஆனும் ஹதீசுகளும் கூறும் முறைப்படி இஸ்லாமிய சமுதாயம் கடைபிடிக்கிறதா என்பதை நம்மை நாமே ஆய்வு செய்து கொள்ளுதல் அவசியமாகும். ஏனெனில் வணக்கங்களில் அலட்சியம் கொள்வது சிலரின் நிலைப்பாடாக இருக்க, வேறு சிலரோ பேணுதல் என்ற அடிப்படையில் வணக்கங்களை கஷ்டப்படுத்தி கொள்வதை மார்க்கத்திற்கு முரணாக தங்களை வருத்திக் கொள்வதை பார்க்கிறோம். இதில் நோன்பையும் அவர்கள் விட்டு வைப்பதில்லை. முதலாவதாக நியத் எடுத்துக்கொள்வோம். நியத் என்றால் என்ன? நியத் செய்யும் முறை எப்படி என்பதை அறிந்து கொள்வோம். நியத் செய்வது செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொருத்தி அமைகின்றன என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகாரில் 1வது ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. இங்கு நீயத் என்ற வார்த்தை இடம்பெற்றுள்ளது. நீயத் என்னும் வார்த்தைக்கு மனதால் எண்ணுவது, தீர்மானம் செய்வது என்பதாகும். ஆனால் வாயால் மொழிவது என்கின்ற அர்த்தம் கிடையாது. ஆனால் இன்று நம் சமுதாயத்தில் நவைத்து சௌமகதின் அன்ன தாய் ஃபர்லி ரமலானி ஹாதி ஹிஸ்னதி லில்லாஹி தாலா என்ற வாசகங்களை கொண்டு நியத் என்னும் பெயரால் வாயால் மொழியும் பழக்கம் இருந்து வருகிறது. முதலில் இந்த செய்தி ஹதீஸ் கிரந்தங்களில் இருந்தாலும் அனைத்து ஹதீசுகளும் பலவீனமானவையாகும். இவ்வாறு கூறித்தான் நோன்பு நோற்க வேண்டும் என்றிருந்தால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருப்பார்கள். ஆனால் அப்படி ஒரு நியத் மார்க்கத்தில் இல்லை. ஆகவே அதை ஓதக்கூடாது. மீறி செய்தால் அது நிராகரிக்கப்படும். யாரேனும் நமது கட்டளையின்றி ஒரு செயலை செய்தால் அது நிராகரிக்கப்படும் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முஸ்லிமில் 3243வது ஹதீஸில் கூறியுள்ளார்கள். எனவே கடமையான நோன்பு நோற்கும் முடிவை காலையில் எடுக்கக்கூடாது. ஏனெனில் அது நமது விருப்பத்திற்கு உட்பட்டதல்ல. சுபுஹு முதல் மகரிப் வரை நோன்பு நோற்குமாறு அல்லாஹு கட்டளையிட்டுள்ளான். சுபுஹு முதலே நோம்பாளியாக நாம் இருக்க வேண்டும் என்றால் சுபுகுக்கு முன்பே நாம் நோன்பு நோற்கும் முடிவை எடுத்துவிட வேண்டும். நோன்பின் நேரம். வைகறை என்னும் வெள்ளை கயிறு இரவு என்னும் கருப்பு கயிறிலிருந்து தெளிவாகும் வரை உண்ணுங்கள் பருகுங்கள். அல் குர்ஆனில் அத்தியாயம் 2 வசனம் 187 அல்லாஹ் கூறுகிறான். அதாவது ஃபஜ்ரிலிருந்து நோன்பின் நேரம் தொடங்குகிறது என இவ்வசனத்தின் மூலம் அறியலாம். ஆனால் நம் சமுதாய மக்கள் சிலரிடம் இரவு 12 மணிக்கோ அல்லது 3 மணிக்கோ சாப்பிட்டு விட்டு உறங்கிவிடும் பழக்கம் இருந்து வருவதை பார்க்கிறோம். இது அல்லாஹ்வின் கட்டளைக்கு மாற்றமானதாகும். இதனை கண்டிப்பாக தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அல்லாஹ் ஃபஜ்ரிலிருந்து தான் தொடங்குங்கள் என்று கட்டளை இட்டிருக்க நாமோ இல்லை, நான் 12 மணிக்கோ அல்லது 3 மணிக்கோ தான் தொடங்குவேன் என்பது அல்லாஹ்வின் கட்டளையை புறக்கணிப்பது போலாகும் என்பதை விளங்க மறுக்கிறோம். சஹரின் நேரம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சஹர் செய்துவிட்டு ஃபஜர் தொழுகைக்கு ஆயத்தமாவோம் என்று சயீத் பின் சாபித் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள். ஃபஜருக்கும் சஹருக்கும் இடையில் எவ்வளவு நேரம் இருக்கும் என்று அவர்களிடம் கேட்டேன். அதற்கு அவர்கள் 50 வசனங்கள் ஓதும் நேரம் என்றார்கள்.
இதை அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரியில் 576, 1134, 1921, 575வது ஹதீஸில் இடம்பெற்றுள்ளது. அதாவது 50 திருக்குரான் வசனங்கள் ஓதுவதற்கு குறைந்தது 10 முதல் 12 நிமிடங்கள் வரை ஆகும். சஹர் உணவு. நம்மில் பலர் விடி சஹர் என்னும் பெயரில் மார்க்கத்திற்கு முரணான வகையில் சஹர் நேரம் முடிந்தவுடன் எழுந்து தண்ணீரை மட்டும் குடித்துவிட்டு நோன்பு நோற்பதையும் வழமையாக கொண்டுள்ளனர். இத்தகைய செயல்கள் நம்மை நோன்பின் பலனை விட்டும் தூரமாக்கிவிடும் என்பதை விளங்க வேண்டும். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹர் உணவில் பர்க்கத்து உள்ளது என நவின்றுள்ளார்கள். நீங்கள் சஹர் நேரத்தில் உண்ணுங்கள், ஏனெனில் சஹர் நேர உணவில் பர்க்கத் உள்ளது. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகாரியில் 1923வது ஹதீஸில் இடம்பெற்றுள்ளது. நமது நோன்புக்கும் வேதம் கொடுக்கப்பட்ட யூத கிறிஸ்தவர்களின் நோன்புக்கும் வித்தியாசம் சஹர் நேரத்தில் உண்பதாகும். அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் முஸ்லிமில் 1836வது ஹதீஸில் நவின்றுள்ளார்கள். மேலும் எதுவரை நோன்பை நோற்றிருக்க வேண்டும் என்று அல்லாஹு தன் திருமறையில் கூறுகிறான். பின்னர் இரவு வரை முழுமைப்படுத்துங்கள். அல் குரானில் அத்தியாயம் 2 வசனம் 187 அல்லாஹு கூறுகிறான். மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நோன்பு துறப்பதை விரைந்து செய்யும் காலமெல்லாம் மக்கள் நன்மையில் உள்ளனர். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகாரியில் 1957வது ஹதீஸில் இடம்பெறுகிறது. இந்த திசையிலிருந்து இரவு நம்மை நோக்கி வந்து அந்த திசையில் பகல் பின்னோக்கி சென்று சூரியனும் மறைந்து விடுமானால் நோன்பாளி நோன்பு துறக்க வேண்டும். இப்னு அபி அவ்ஃபா ரலியல்லாஹு அன்ஹு புகாரியில் 1954வது ஹதீஸில் இடம்பெற்றுள்ளது. நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்தோம். சூரியன் மறைந்தவுடன் ஒரு மனிதரிடம் நமக்காக நோன்பு துறக்க மாவு கரைசலை கொண்டு வருவீராக என்றார்கள். அதற்கு அவர்கள், இன்னும் கொஞ்சம் மாலையாகட்டுமே என்றார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர்கள் போய் மாவை கரைத்து எடுத்து வருவீராக என்றார்கள். இன்னும் பகல் நேரம் மிச்சமுள்ளதே என்று அவர் கூறிக்கொண்டே சென்று மாவை கரைத்து எடுத்து வந்தார். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடித்தார்கள். இப்னு அபி அஃபா ரலியல்லாஹு அவர்கள் புகாரியில் 1941வது ஹதீஸ், 1955வது ஹதீஸ், 1956வது ஹதீஸ், 1958வது ஹதீஸ், 5297வது ஹதீஸில் இடம்பெற்றுள்ளது. ஆனால் இந்த நபிமொழிகளுக்கு மாற்றமாக பேணுதல் என்ற அடிப்படையில் நம்மவர்கள் சூரியன் மறைந்து 5 நிமிடங்கள் கழித்து நோன்பு திறக்கின்றனர். இது அல்லாஹ்வின் கட்டளையும் அவனின் தூதனின் கட்டளையும் மீறுகின்ற செயல் என்பதை உணர்ந்து அதை விட்டும் விலக வேண்டும். நம்மிடம் உள்ள மற்றொரு அறியாமையும் சுட்டி காட்டுவது அவசியமாகும். நோன்பு திறப்பதற்காக தண்ணீர் குடித்தவுடன் மக்ரிப் தொழுகைக்கு இகாமத் சொல்லப்பட்டு விடுவதுண்டு. ஆனால் தண்ணீரை குடித்தவுடன் மக்ரிப் தொழுகைக்கு சென்று விடுவார்கள். ஆனால் உடலும் மனமும் உணவின் பால் நாட்டம் கொண்டிருக்கும். இவ்வாறு செய்வது பேணுதல் என்ற எண்ணம் பலரிடம் உள்ளது. உண்மையில் இது பேணுதல் அல்ல, மாறாக மார்க்கத்தில் கண்டிக்கப்பட்ட ஒரு செயலாகும். மலஜலத்தை அடக்கிய நிலையிலும் உணவு முன்னே இருக்கும்போது எந்த தொழுகையும் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நூல் முஸ்லிமில் 869வது ஹதீஸில் இடம்பெற்றுள்ளது. உங்களில் ஒருவர் உணவில் இருக்கும்போது தொழுகைக்கு இகாமத்து சொல்லப்பட்டுவிட்டால் உணவு தேவையை முடிக்கும் வரை தொழுகைக்கு செல்ல வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரியில் 5465வது ஹதீஸ், 671வது ஹதீஸில் இடம்பெற்றுள்ளது. இந்த நபி மொழிகளில் இருந்து ஜமாத் தொழுகையை விட பசியை போக்குவது முதன்மையானது என்பதை அறிந்து கொள்ளலாம். சாதாரண நாட்களிலே இந்த நிலை என்றால் நோன்பின் போது மகரிப் நேரத்தில் அதிகமான பசியும் உணவின் பால் அதிகமான நாட்டமும் இருக்கும். இந்த நேரத்தில் மனதை உணவில் வைத்துவிட்டு உடலை மட்டும் தொழுகையில் நிலை நிறுத்துவது அல்லாஹுக்கு விருப்பமானதல்ல என்பதால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு நமக்கு வழிகாட்டியுள்ளார்கள். இன்னொன்றையும் நாம் மறந்துவிடக்கூடாது. ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒரு ஆரம்ப நேரமும் ஒரு முடிவு நேரமும் உள்ளது. முடிவு நேரத்துக்குள் தொழுகையை நிறைவேற்றிவிட வேண்டும். பசியின் காரணமாக ஜமாத்தை தான் விடலாமே தவிர தொழுகையை விட்டுவிடக்கூடாது.
மக்ரிப் தொழுகையை பொறுத்தவரை சூரியன் மறைந்தது முதல் சுமார் 60 நிமிடம் வரை தொழுகை நீடிக்கும். அதற்குள் தொழுகையை நிறைவேற்றிவிட வேண்டும். ஏனெனில் தொழுகை முஃமின்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக உள்ளது என்று அத்தியாயம் 4 வசனம் 103 அல்லாஹு கூறுகிறான். நோன்பை முறிக்கும் செயல்கள். சுபுஹ் முதல் சூரியன் மறையும் வரை உண்ணாமலும் பருகாமலும் உடலுறவு கொள்ளாமலும் இருப்பது, தீய பேச்சுக்கள் பேசாமல் இருப்பது ஆகிய கட்டுப்பாடுதான் நோன்பு ஆகும். இத்தகைய நோன்பை முறிக்கும் செயல்களில் 11 மாத பழக்கத்தின் அடிப்படையில் செய்துவிட்டால் என்ன செய்வது? ஏனெனில் இதன் விபரங்களை அறியலாம். அறியாமல் நோன்பை விட்டவர்கள் அநேகம் பேர் உள்ளனர். ஆனால் நோன்பை தொடரலாம் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஒருவர் நோன்பு நோற்றிருக்கும் போது மறதியாக சாப்பிட்டாலோ பருகினாலோ அவர் தனது நோன்பை முழுமைப்படுத்தட்டும். ஏனெனில் அவருக்கு அல்லாஹுவே உண்ணவும் பருகவும் செய்தான் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் புகாரியில் 1933வது ஹதீஸிலும் 6669வது ஹதீஸிலும் இடம்பெற்றுள்ளது. மேலும் நம்மில் பலர் நோன்பு வைத்து கொண்டு குளிக்கக்கூடாது என்றும் எண்ணுகின்றனர். இதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளித்துள்ளார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பிருக்கும் நிலையில் வெப்பத்தின் காரணமாக தமது தலையில் தண்ணீர் ஊற்றிக்கொண்டதை நான் பார்த்தேன். அகமதில் 22,107வது ஹதீஸிலும் அபுதாவதில் 2018வது ஹதீஸிலும் இடம்பெற்றுள்ளது. அதேபோல் பல் துலக்குதல், நறுமணம் பூசுதல் போன்றவற்றையும் தடை செய்கின்றனர். இவற்றையெல்லாம் மார்க்கத்தில் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. மேலும் நோன்பு நோற்றுக்கொண்டு இரத்தம் கொடுப்பதை மார்க்கம் தடை செய்யவில்லை என்பதையும் விளங்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் நோன்பு நோற்றவர்கள் இரத்தம் கொடுப்பதை நீங்கள் வெறுத்ததுண்டா என அனஸ் ரலியல்லாஹு அவர்களிடம் கேட்டேன். அதற்கு அவர்கள், இதனால் பலவீனம் ஏற்படும் என்பதற்காகவே நாங்கள் வெறுத்தோம் என்றார்கள். சாபித் அல் புனானி புகாரியில் 1940வது ஹதீஸில் இடம்பெற்றுள்ளது. அதே சமயம் உடலுக்குள் குளுக்கோஸ் ஏற்றிக்கொள்வதோ மருந்து ஊசி குத்திக் கொள்வதோ கூடாது.
நோன்பு திறக்கும் துவா. சாப்பிடும் போது பிஸ்மில்லாஹ் கூற வேண்டும். புகாரியில் 5376வது என்ற நபிமொழிக்கேற்ப பிஸ்மில்லா தான் சரியான முறை. எனவே நோன்பின் உண்மையான சட்டதிட்டத்தை உணர்ந்து அதை நடைமுறைப்படுத்தி அல்லாவிற்காகவே நோன்பை நிறைவு செய்யும் நன்மக்களாக ஆகிட வல்ல இறைவன் நம் அனைவர் மீதும் நற்கிருபை செய்வானாக. இறையச்சம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த ரமலானின் நோன்பு நோற்று வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு ஈருலக நன்மையை அடைவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.